வணக்கம். தமிழ்லேருந்து பார்த்தீங்கன்னா இலக்கியம் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படின்ற டாப்பிக்கிலேருந்து ஐந்தாவது பகுதி பார்த்தீங்கன்னா முதுமொழி காஞ்சியை பற்றி பார்க்க போகிறோம். ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் என்னும் தொடங்கும் நூல் பார்த்தீங்கன்னா முதுமொழி காஞ்சி. நூலின் ஆசிரியர் பார்த்தீங்கன்னா மதுரை கூடலூர் கிழார். பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா கூடலூர். காஞ்சி திணையின் துறைகளுள் ஒன்று முதுமொழி காஞ்சி. 11 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று இந்த முதுமொழி காஞ்சி. அறவுரை கோவை என்று அழைக்கப்படும் நூல் முதுமொழி காஞ்சி. நிறைய எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. 10 அதிகாரம் 100 பாடல்களை உடையது இந்த முதுமொழி காஞ்சி. கற்போரின் குற்றங்களை நீக்கி அறம் பொருள் இன்பங்களை அடைவதற்கான வழிமுறைகளை அறவுரைகளாக கூறி நல்வழிப்படுத்துவது இந்த முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சியினுடைய பாவகை குறள் தாழிசை, குறள் வெண் செந்துறை. கூடலூர் கிழாருடைய காலம் பார்த்தீங்கன்னா சங்க காலத்துக்கு பின் வாழ்ந்தவர். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.